வணக்கம். இந்த ஞாபக சக்தி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, அது அக்கறை என்கிற செடியிலே விளைகிற பழம், அதுதான் ஞாபக சக்தி. அக்கறை எப்போ வரும் அப்படின்னா, வாழ்க்கையை காதலிச்சா வரும். காதலித்தால் மாண்டு விட்டால் வாழ்க்கை என்னாகும்? ஒருத்தர் கேட்கிறார். அன்பு காட்டுகின்ற வேறிடத்தில் காதல் உண்டாகும். உடனே அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்றார், வாழ்க்கையையே காதலித்தால் விளங்கும் அப்போது. நீ இன்னொருவரை காதலிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், உன்னுடைய வாழ்க்கையை முதலில் காதலிக்க ஆரம்பி. அப்போ காதல் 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 போயின் மறுபடியும் காதல் காதல்ங்கிறது புரியும். அப்படி புரிஞ்சுட்டா அரிய என்று ஆகாத இல்லை, பொச்சாவா கருவியான் போற்றி செய்யின். ஞாபக சக்தி அப்படிங்கிற கருவியை வச்சுக்கிட்டு அந்த கருவியினுடைய சிறப்பை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் கடமையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டே இருந்தாருன்னா கஷ்டமான காரியம்ங்கிறது ஒன்றுமே இல்லை. அதுக்கு திட்டம் போடணும். இந்த வருடம் என்ன, அடுத்த வருடம் என்ன, அதுக்கடுத்த வருடம் என்ன என்கிற திட்டம் தெளிவாக இருக்கணும். அதை யோசிச்சு பண்ணணும். இப்போ குடும்பம் இருக்கு, கணவனும் மனைவியும் உட்கார்ந்து ஒரு குழந்தை இருக்கு அல்லது ரெண்டு குழந்தை இருக்கு, இதுக்கு இதை மருத்துவர் ஆகிறதுக்குன்னா என்ன செலவாகும், அதுக்கு என்ன வருமானம் பண்றது, இதை பொறியியல் நிபுணராக்கணுமா அல்லது வேற உயர்தர படிப்பு படிக்க வைக்கணுமா, வெளிநாட்டு படிப்புக்கு அனுப்பணுமா, அதுக்கு என்னென்னவெல்லாம் தேவை அப்படிங்கிற திட்டமிடுதல் வேண்டும். வர்றப்ப பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது சரியா இருக்காது. இங்க இவர் என்ன சொல்றார் வள்ளுவர், அரிய என்று ஆகாத இல்லை, பொச்சாவா கருவியான் போற்றி செய்யின். மறக்காம இருக்கணும். எதை மறக்காம இருக்கணும்? நம்மகிட்ட என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லை அப்படிங்கிறத மறக்காம இருக்கணும். அப்படி மறக்காம இருந்துட்டா நமக்கு கஷ்டம்னு ஒன்று கிடையாது. மது அருந்துகிறவர்களை கேட்டு பாருங்க, அவங்க அந்த நேரத்துல குடும்பத்தை மறந்துடுறாங்க. குடும்பத்தினுடைய அக்கறையை நலத்தை மறந்துடுறது தான் அந்த நேரத்தில் குடிக்கிறதுக்கான காரணம். அதனால தானே ஓட்டுநர் முன்னாடி எழுதி போட்டிருக்காங்க, உங்கள் குடும்பத்தை நினையுங்கள், வேகத்தை குறையுங்கள் அப்படின்னு ஓட்டுற முன்னாடி எழுதியிருக்க என்ன காரணம்? குடும்பத்தை நினைச்சா வேகம் நிதானமாக இருக்கும், சீராக இருக்கும்.
உங்கள் வருகையை எதிர்பார்த்து வீட்டிலே மனைவியும் குழந்தைகளும் காத்திருக்கின்றார்கள் அப்படின்னு ஓட்டுநர் முன்னாடி எழுதப்பட்டிருக்கும். இதெல்லாம் எதற்காக? மறதி அது வேணாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை ஞாபகம் வைக்க வேண்டுமோ அதை ஞாபகம் வைத்து கொண்டால் வாழ்க்கை சீராகும். வாழ்க்கையில கஷ்டமான காரியம் ஒன்று இருக்காது. அப்படி இல்லாம போயிட்டா வாழ்க்கை சிரமம்தான். மதிப்பிற்குரிய கவியரசர் கண்ணதாசன் ஒரு தடவை துணி கடைக்குள்ள போனாராம். துணி விற்கிறவர், ஆயத்த ஆடை கடைக்காரர், ரெடிமேட் ஷாப், அதுல விற்கிறவர் கேட்டாராம், என்னங்க அளவுன்னார். நீ எந்த அளவை வேணா கொடு, அங்க போட்டுக்கிறதுக்கு எனக்கு குழந்தை இருக்குன்னாரா கண்ணதாசன். அத்தனை குழந்தை அவருக்கு. அதனால அவருடைய வருமானம் நிறைய அதிலே செலவாயிற்று என்று அவரே சொல்லுகிறார். நிறைய குழந்தைகள், அவர்களுக்கெல்லாம் நான் நல்ல முறையிலே வளர்த்தேனா என்று கடைசி காலத்தில் வருத்தப்படுகிறேன் என்று சொன்னார். ஆகவே அந்த மாதிரி வருத்தப்பட வேண்டாம். எது இருந்தா ஞாபகம் இருந்தா, எது குறித்த ஞாபகம் இருந்தா, வாழ்க்கை குறித்த ஞாபகம், மனைவி குறித்தும் குழந்தை குறித்தும் நமக்கு ஞாபகம் இருந்தா வருத்தப்பட வேணாம். அப்போ நல்லா வாழணும், திட்டமிட்டு வாழணும், நல்லபடி இருக்கணும்னு ஞாபகம் இருந்துட்டா அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை நாம் திட்டமிடுவோம். அது இருக்கா நம்ம கிட்ட நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறோம், அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறோம், அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ண போகிறோம். Long term plan, short term plan இருக்குது. குறுகிய கால திட்டம், நீண்ட கால திட்டம். குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கு நகை சேர்க்கணும், நீண்ட கால திட்டம். குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கு ஆடைகள் வாங்கணும், குறுகிய கால திட்டம். நீண்ட கால திட்டமும் இருக்கணும், குறுகிய கால திட்டமும் இருக்கணும். அது இருந்தாதான் வாழ்க்கையை நிம்மதியாக ஓட்ட முடியும்னு வள்ளுவர் சொல்லுகிறார். இல்லை அப்புறம் வாழ்க்கையே விபத்தாயிடும், வாழ்க்கையே முள்ளாயிடும், வாழ்க்கையே வருத்தமாயிடும். மீனுக்குள்ள அத்தனை முள்ளு உடம்புல, ஆனா அது சிக்கிக்கிறது ஒரு முள்ளுல தான். யோசிச்சு பாருங்க. தன்னுள்ள அத்தனை முட்களை வைத்திருந்தும் மீனே நீ ஒரு தூண்டில் மில் முள்ளால் தான் சிக்கிக்கொண்டு உயிரை இழக்கிறாய் என்கிறது கருத்து. அந்த மாதிரி நாம் ஞாபக மறதியில சிக்கிக்க கூடாது. நமக்குள்ள ஆயிரம் ஞாபகங்கள் இருக்கின்றன.
ஆயிரம் நினைவோட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் தவறான நினைவோட்டத்திலே சிக்கிக்கொண்டால் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போகிறது, கஷ்டம் நிறைய வந்து விடுகிறது. ஆனால் ஞாபக சக்தின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அரிய என்று ஆகாத இல்லை, பொச்சாவா கருவியான் போற்றி செய்யின். ஞாபக சக்தியை போற்றுங்கள், திட்டமிடலை நினையுங்கள். திட்டமிடலை தான் ஞாபக சக்தின்னு அவர் சொல்றார். இன்றைய நவீன உலகத்தில் பிளானிங், திட்டமிடுதல், அதுதான் ஞாபக சக்தி. அதை வள்ளுவர் ஒரு வேறு வார்த்தையிலே சொல்லுகிறார். பொச்சாவா கருவியான், அதை கருவியாக கொண்டு போற்றி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சிட்டா கஷ்டங்கிற ஒன்னே கிடையாது. இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, வரலாறுகளை படித்து பாருங்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய வரலாறுகளை படித்து பாருங்கள். பிரதமராக வேண்டும், முதல்வராக வேண்டும், பெரிய நடிகராக வேண்டும் என்கிற திட்டமெல்லாம் சின்ன வயதிலேயே அவர்களுக்குள்ளே இருந்திருக்கிறது என்பதை அறிந்து ஆச்சரியப்பட வேண்டும். எனவேதான் வள்ளுவர் இன்றே திட்டமிடு, நீண்ட நாள் திட்டத்தை நோக்கி என்று சொல்லுகிறார். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.